வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியான நேரத்தில் உன் அப்பன் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் இன்று உன் முன்னால் நான் வந்துவிடவில்லை. என் குழந்தையே, சரியாக இன்று என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் விடியலில் பெருமகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. செவ்வாய் கிழமையின் விடியல் சஷ்டியின் விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையில் ஓர் பேரதிசயத்தை நடத்திவிட உன் அப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நிற்கும் பொழுது உனக்கு கை கொடுத்து உதவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சரிவராத பல சூழ்நிலைகளுக்கு இந்த வாழ்க்கையில் சரியானதொரு தீர்வை கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனை எண்ணிய என் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் துன்பங்களை சந்தித்ததாக சரித்திரமே கிடையாது. அப்படி சந்திக்கின்ற துன்பங்கள் கூட உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று நீ படுகின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் நாளை உனக்கு மிகப்பெரிய விடிவு காலத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சஷ்டியின் இரவிலும் சஷ்டியின் விடியலிலும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம் என்னவென்று நீ கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் செய்வாய். பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நீ தொடத்தான் செய்வாய். உன்னை சுற்றிலும் நடப்பது என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் தெளிவாக புரிந்து நீ எந்த நொடியிலும் பெருமகிழ்ச்சியோடு என்றும் இருந்து கொண்டிரு. என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இந்த கந்தன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு திருப்பங்களும் இனி உனக்கே உனக்கான நம்பிக்கைகளை உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தனின் அருளாசிகள் உன் வாழ்க்கையில் இனிமேல் முழுமையாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? நாளைய சஷ்டியின் விடியல் செவ்வாய் கிழமையினுடைய பேரதிர்ஷ்ட விடியலில் செவ்வாயின் நாயகனான இந்த கந்தன் என்னை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எப்படி தெரியுமா? நாளைய விடியலில் கந்தனின் வேலையும் மயிலையும் நீ எங்கேயாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டுவிட்டால் போதும், இந்த கந்தன் உன்னை தேடி வந்து விட்டான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். அப்பனினுடைய அருளாசிகள் உன் வாழ்க்கையில் நாளைய விடியலில் மட்டும் கிடைத்து விட்டது என்றால் எங்காவது கந்தனின் பெயரை கண்டாலும் சரி, கந்தனின் பெயர் கொண்டவர்கள் யாரேனும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேசினாலும் சரி, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன் அப்பன் என்னுடைய அருள் கிடைத்து விட்டதை நீ உறுதி செய்து கொள்.
என் பிள்ளையே, தேவையில்லாத துன்பங்களை எண்ணி கலக்கம் கொண்டதையெல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலை தடுமாறி நிற்பதும் மனம் தடுமாறிச் செல்வதும் இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்கதையாகி விடாமல் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை தெளிவுபடுத்த நீ தயாராக இரு. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் வேதனைப்படுத்தவும் அவர்களிடத்திலிருந்து உன்னை பிரிக்கவும் பல சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்யும். இந்த சூழ்ச்சிகளிலிருந்து உன்னை நீ எப்படி மீண்டு வரப்போகிறாய் என்பது உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. எதை எதிர்கொள்கிறோம், எதை வேண்டாம் என்று விட்டு விடுகிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்கள் ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையின் அதிசயங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கும். கண்கள் கலங்கி நிற்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளும் நடக்கும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை ஒவ்வொரு அதிசயத்தையும் உனக்கு கொடுக்கும் அல்லவா? கண் முன்னால் என்னவெல்லாம் நிற்கிறது, கண் முன்னால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் உனக்கு நடந்திட்டாலும் இதையெல்லாம் நீ எப்பொழுதும் நிலையாக புரிந்து கொள்ள தயாராக இரு. தெய்வம் என்ற ஒன்று உனக்கு உறுதுணையாக நிற்கும் பொழுது நிச்சயமாக தெய்வம் எந்த காலத்திலும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கே உன் மீது நம்பிக்கை வேண்டும். தன் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் தோற்றுவிட மாட்டார்கள். தன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து தனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து யாரெல்லாம் எல்லா நிலையிலும் தனக்கான வெற்றியை பெற நினைக்கிறார்களோ அவர்கள் ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கே வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சரியானதொரு பதிலை கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உன் நம்பிக்கையை விட்டு உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். கந்தனிருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது அதனை நீ எந்த நிலையில் பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கு இந்த வாழ்க்கையும் முழுமையாக வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அப்பன் முருகன் உன்னை சுற்றி வரும் பொழுதும் உன் வாழ்க்கையின் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும் பொழுதும் அதையெல்லாம் நீ என்னவென்று முழுமையாக தெரிந்து கொள். யாரோ சொல்கிறார்கள், எதுவோ சொல்கிறார்கள் என்று சொல்லி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்காது கிடைக்காது என்று எந்த ஒரு முடிவிற்கும் நீ ஒருபோதும் வந்து விடாதே. உனக்கான எல்லா முடிவுகளையும் உனக்கு முன்னால் நின்று எடுக்கக்கூடியது உன் அப்பன் நான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இனி எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையின் சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தது என்பதற்காக எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களைத்தான் கொடுக்கும் என்று நீயாகவே முடிவிற்கு வந்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தெளிவாக ஒரு நாள் உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் சஷ்டியின் நாயகன் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறார், எப்பேற்பட்ட அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகிறார் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்கள் எப்பொழுதுமே சரியான புரிதலில் இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கையை எப்படியும் நீ மீட்டு வந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டமும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இனியும் இதையே எண்ணி கலங்காதே. உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை நினைத்து சந்தோஷப்படு. உன்னை சுற்றி உன் அப்பன் நான் என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். என் குழந்தையே, கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அவர்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு விடுவார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து நீ ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருந்தால் அது போதும். உன்னை சுற்றிலும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ கடந்து வந்து விட்டால் போதுமல்லவா? உன்னோடு என்றும் எப்பொழுதும் நான் இருப்பேன் என்பது உனக்கு சரியானதொரு புரிதலில் என்னாலும் நின்று கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, என்னை மனமுருகி அழைத்தால் நான் எப்பொழுதும் உன் அருகில் இருப்பேன். என்னை மனதார வேண்டினால் நீ வேண்டியதை எல்லாம் உனக்கு தட்டாமல் கொடுப்பேன். எது சரி எது தவறு என்று உணர முடியாத பிள்ளை அல்ல நீ. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ ஒன்றும் ஒன்றும் அறியாத பிள்ளை அல்ல. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை என்றும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பது உன்னுடைய மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொண்டு இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள என்னாலும் தயாராக இருந்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு இந்த கந்தன் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பான் என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை தேடி உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரும் கஷ்டங்களும் பெரும் துன்பங்களும் எங்கிருந்தோ வருகிறதோ என்று சொல்லி நீ கலங்காதிருந்து விட்டு உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அதை உன்னால் நம்ப கூட முடியாது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைகள் வாட்டி வதைத்திருக்கிறது. இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகின்ற இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டாய். உன் வெற்றி என்றுமே உனக்கு உரிமையானதாக கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொள்.
என் குழந்தையே, சுற்றி இருப்பது எதுவுமே சரியில்லை என்று நீ எண்ணினாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எதுவுமே உனக்கு நீ நிலையில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னால் சமாளிக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நீ வெளியில் வந்துவிடு. அந்த வாழ்க்கைக்குள்ளேயே சிக்கி வேதனைப்பட நினைக்காதே. நான் இருக்கிறேன் உனக்கு கை கொடுத்து உதவிட. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.